திருவண்ணாமலை மாவட்ட வாக்காளர் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எனப்படுகிற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர முறை திருத்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியலை பிழைகள் இல்லாமல் தூய்மைப்படுத்துவதும் தகுதியுள்ள வாக்காளர் எவரும் விடுபடக்கூடாது என்பதுதான் இந்த சிறப்பு தீவிர முறை திருத்தத்தின் முக்கிய குறிக்கோளாகும். இறந்த வாக்காளர்கள் வாக்காளரின் பெயர் இருந்தும் அந்த முகவரியில் அந்த வாக்காளர் வசிக்காமல் வெளியூருக்கு சென்று நிரந்தரமாக வசிக்கும் வாக்காளர்கள், வாக்காளர் பட்டியல் இருமுறை பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் போன்ற வாக்காளர்களை அடையாளம் காணுவதுதான் இந்த முறையின் மிக முக்கிய பணியாகும். நமது மாவட்டத்தில் தற்போது 21,21,902 வாக்காளர்களுடைய தனித்துவமான கணக்கெடுப்பு படிவம் தயார் செய்யப்பட்டு வருகிற 4/11/2025 முதல் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வாக்காளர்களின் வீடுதோறும் வருகை புரிந்து வாக்காளர்களை நேரில் சந்தித்து இந்த சிறப்பு தீவிர முறை திருத்தத்தின் பணிகளை விவரித்து மேற்கண்ட தனித்துவமான கணக்கெடுப்பு படிவத்தினை தங்களுக்கு வழங்கி விவரங்களை சேகரிக்கவிருக்கிறார்கள். வாக்காளர்கள் அனைவரும் அவர்களுக்குரிய தனித்துவமான கணக்கெடுப்பு படிவத்தில் கோரப்பட்டுள்ள விவரங்களை பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடத்திலே மீண்டும் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி ஒப்படைக்கிற போது எந்தவித ஆவணங்களையும் வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடத்தில் நீங்கள் தர வேண்டியதில்லை. மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்லிக் கொள்கிறோம், வாக்காளரின் தனித்துவமான அந்த கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலகத்தில் திரும்ப ஒப்படைக்கிற போது எந்தவித ஆவணங்களையும் வாக்காளர்கள் சமர்ப்பிக்க தேவையில்லை. இந்த பணி 4/12/2025 வரை நடைபெற உள்ளது. 9/12/2025 நம்முடைய மாவட்டத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். எனவே திருவண்ணாமலை மாவட்ட வாக்காளர் பெருமக்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு இந்த வாக்காளர்கள் சிறப்பு தீவிர முறை திருத்தத்தின் போது உங்கள் வீடுதோறும் வருகிற வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு உரிய ஒத்துழைப்பை வழங்கி ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.